ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான வழக்கு ஒத்திவைப்பு. மஹிந்தவே மக்களின் தலைவர் அடித்து கூறும் ஜான்ஸ்டன். அரசியல் கைதிகளின் விடுதலை சஜித் தரப்பின் நிலைப்பாடு. ரணில் விக்ரமசிங்கவை லண்டனில் வைத்து கைது செய்ய முயலும் அமைப்புகள். தமிழர் பகுதியில் மில்லியன் கணக்கில் தம்பதியினர் நிதி மோசடி, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. காவல் நிலையத்தில் தவறான முடிவெடுத்து பெண்ணொருவர் உயிர் மாய்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சரியான சந்தேக நபரை அடையாளம் காண முடியாததால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான வழக்கை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்று ஒத்திவைத்து உத்தரவிட்டது. அதன்படி குறித்த வழக்கு எதிர்வரும் 3ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகி ஒரு பிரேரணையை முன்வைத்திருந்தார். இது தொடர்புடைய வழக்கு விசாரணை எடுக்கப்பட்ட போது அனுராதபுரம் போலீசார் மூலம் சந்தேக நபரின் பெயர் அர்ச்சுனா லோச்சன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. எனினும் ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தில் அவரது பெயர் ராமநாதன் அர்ச்சுனா என குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே சரியான சந்தேக நபரை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் சட்டத்தரணி தெரிவித்தார். அனுராதபுரத்தின் ரம்பேவ பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதன்படி போக்குவரத்து போலீசாரின் உத்தரவை மீறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது போலீசார் விசாரணை நடத்தினர். இதனையடுத்து மோட்டார் போக்குவரத்து சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்தின் கீழ் எம்பிக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன்படி இந்த விவகாரம் தொடர்பில் பிப்ரவரி 3ஆம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறும் நீதிமன்றம் அனுராதபுரம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ தோற்கடிக்கப்படவில்லை, அவரே இன்றைக்கும் நாட்டு மக்களின் தலைவராக இருக்கின்றார், அவரை மக்களே பாதுகாப்பார்கள் என்று முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், போரை முடிவுக்கு கொண்டு வந்து இலங்கை மக்களுக்கும் நாட்டிற்கும் சுதந்திரத்தை பெற்றுத் தந்தவரே மஹிந்த ராஜபக்ஷ. அவரே இன்றைக்கும் நாட்டு மக்களின் தலைவராக இருக்கின்றார். அவர் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் என்றாலும் நாட்டு மக்களின் தலைவர் அவரே. மஹிந்த ராஜபக்ஷ தோற்கடிக்கப்படவில்லை, அவர் மக்களின் மனதில் இன்றைக்கும் தலைவராக இருக்கின்றார். அவருக்கான பாதுகாப்பை குறைப்பதனூடாகவோ அல்லது அவரை முன்னாள் ஜனாதிபதிக்கான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து விரட்டுவதன் மூலமாகவோ மக்களின் மனதிலிருந்து அவரை நீக்க முடியாது என்பதை அனுர அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டின் தலைவரான மஹிந்த ராஜபக்ஷவை மக்களே பாதுகாப்பார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல் கைதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு விடுதலை செய்ய எமக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார MP ஊடகங்களிடம் கூறியதாவது: சிறைச்சாலைகளில் தற்போது குறைந்தளவு அரசியல் கைதிகளே உள்ளனர் என்று tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்மிடம் தெரிவித்துள்ளார்கள். எனவே அவர்களை இந்த அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி tamil மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்களுக்கு எமது கட்சியின் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியல் கைதிகளை மிக விரைவில் விடுதலை செய்ய இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனவரி மாத இறுதியில் லண்டனுக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக கைது உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கு இரண்டு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் செயற்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயமானது ஆங்கில இணையம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிய வந்துள்ளது. 1980களின் பிற்பகுதியில் குறிப்பாக பட்டலந்த சித்திரவதை கூடங்களுடன் தொடர்புடைய மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் விக்ரமசிங்க ஈடுபட்டதாக இந்த அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிலையில் அவருக்கு எதிரான கைது உத்தரவிற்கான முயற்சி உலகளாவிய அதிகார வரம்பு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டதென்று குறித்த அமைப்புகள் தெரிவித்துள்ளன. சித்திரவதை போன்ற கடுமையான சர்வதேச குற்றங்களை தனிநபர்கள் எங்கு மேற்கொண்டிருந்தாலும் இங்கிலாந்து உட்பட சில நாடுகளிலுள்ள நீதிமன்றங்களில் அவர்கள் மீது வழக்கு தொடர அனுமதிக்கும் ஒரு சட்ட கோட்பாடாக இது அமைந்துள்ளது. இந்த நடவடிக்கை முன்னாள் சிலி சர்வாதிகாரி அகஸ்டோ பினோசேவின் வழக்குடன் இணையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிற்கு அருகிலுள்ள பியகம தொகுதியில் அமைந்துள்ள பட்டலந்த தடுப்பு மையம் இலங்கையின் 1987 தொடக்கம் 1989 மக்கள் விடுதலை முன்னணி கிளர்ச்சியின் போது பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. அரசாங்கத்திற்கு எதிரான வன்முறை கிளர்ச்சியை வழிநடத்திய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் குழுவான JVPயுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுவோரை தடுத்து வைக்க, விசாரிக்க மற்றும் சித்திரவதை செய்ய இலங்கை போலீசின் நாசவேலை எதிர்ப்பிரிவு இந்த முகாமை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த குற்றச்சாட்டில் அப்போதைய அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தம்மீதான நேரடி குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் மில்லியன் கணக்கில் பண மோசடியில் ஈடுபட்ட தம்பதியினரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை நேற்று வவுனியா நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. ருமேனியாவிற்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி சுமார் 30 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக ஒரு தம்பதியினருக்கு எதிராக முறைப்பாடுகள் மட்டக்களப்பு ஏறாவூர் காவல்துறையினருக்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விசாரணையின் போது 28க்கும் மேற்பட்ட நபர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து நிதி மோசடி செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் 30 மில்லியன் ரூபாய் நிதியை மோசடி செய்ததாக செய்யப்பட்ட வழக்கிற்கமைய ஏறாவூர் நீதிமன்றத்தால் குறித்த கணவனுக்கு எதிராக 16 பிடியாணைகளும் மற்றும் மனைவிக்கு எதிராக 16 பிடியாணைகளுமாக 32 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த தம்பதியினர் மட்டக்களப்பில் இருந்து வெளியேறி வவுனியா தோணிக்கல் பகுதியிலுள்ள வீடு ஒன்றில் மறைந்திருந்த நிலையில் வவுனியா காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து சிறப்பு தனிப்படை காவல்துறையினர் தோணிக்கல் பகுதியில் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதனையடுத்து கடந்த 21ஆம் திகதி காவல்துறையினரால் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் 55 வயதும் அவரது மனைவி 48 வயது முடியவராவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த இருவரையும் வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்க மன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மருதானை காவல் நிலையத்தின் சிறைக்கூடத்தில் பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மருதானை காவல்துறையினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட 32 வயதுடைய பெண்ணொருவரே இதன்போது உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.